ஓம் சகனாவவது
ॐ सहना भवतु
சகனௌ புனக்து
सहनौ भुनक्तु
சக வீர்யங்கரவாவஹை
सह वीर्यं करवावहै
தேஜஸ்வினாவதீதமஸ்து
तेजस्विनावधीतमस्तु
மா வித்விஷாவஹை.
मा विद्विषावहै।
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ॐ शान्ति शान्ति शान्तिः।
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
தியாகத்தை பற்றிய பேச்சு வந்தால் பலர் வெகுளுகின்றனர். ஆனால் தியாகமில்லாது ஆத்ம சாதனம் இல்லை. தியாகத்தை பற்றிய பேச்சு வந்தால் பலர் வெகுளுகின்றனர். ஆனால் தியாகமில்லாது ஆத்ம சாதனம் இல்லை.
தியாகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே பலருக்கு கோபம் வருதான், பலருக்கு பயம் மருட்சி வந்து விடுகிறது, என்னமோன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் குருதேவர் சொல்றார், தியாகம் இல்லாமல் ஆத்ம சாதனமே இல்லை, தியாகம் இல்லாமல் உனக்கு நிம்மதியே கிடையாது. நிம்மதி வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் தியாகம் பண்ணணும். எதுன்னா எது அவர்களை ஆசையுள் தள்ளி நிம்மதியை கெடுக்கிறதோ அதுல இருந்து அதை தியாகம் பண்ணி ஆகணும். ஏதாவது ஒரு வகையில் தியாகம் செய்யாமல் நாம் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. லௌகிக்கத்திற்கே தியாகம் இன்றியமையாதது.
மாடிப்படியில் ஏறுறோம், ஒரு படியில் காலை வச்சுருக்கோம், ரெண்டு காலும் ஒரே படியில் முதல்ல இருக்குது. அந்த படியை விட்டு அந்த காலை எடுத்து மேல் படியில் வைக்கணும். இந்த படியை தியாகம் பண்ணி ஆகணும். தியாகம் பண்ணாமல் மேலே ஏற முடியாது. ஆன்மீகமோ லௌகீகமோ ஒன்றை பெறணும்னு சொன்னால் அதற்காக நம்ம இன்னொன்றை ஈடாக விலை கொடுத்த மாதிரி செஞ்சாகணும். ஆனால் இதில் புத்திசாலி விவேகி என்ன செய்வான்? பெரியதற்காக சின்னதை தியாகம் பண்ணுவான். அவிவேகி, விவேகம் இல்லாதவன், யோசிச்சு பார்க்க தெரியாதவன், விஷயங்களை ஆழ்ந்து நுணுக்கமாக ஆராய்ந்து புரிந்து கொள்ள முடியாதவன் சின்னதுக்காக பெருசு தியாகம் பண்ணிடுவான். அவன்தான் தியாகம்ங்கிற வார்த்தையை கேட்டாலே பயப்படுவான். டிவி பார்க்கறது, நல்லா சாப்பிட்றது, உடுத்துறது, உண்டு உடுத்து பூண்டு இங்கு உலகத்தார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அந்த வாழ்க்கையே மெய் என்று நினைப்பவர்கள் தியாகத்தை கண்டு மருட்சி அடைகிறார்கள். அவர்களால் அந்த போகத்துக்குரிய பொருட்கள்ல இருந்து விலகி இருக்க முடியவில்லை. ஆனால் எவ்வளவு காலத்திற்கு அவர்கள் அப்படி போகத்திலிருந்து விலகி இருக்க முடியாது இருக்கின்றார்களோ அதுவரையில் அவர்களுக்கு நிம்மதி இல்லை. அதனால நீ பயப்படுறியோ பயப்படலையோ, கோவப்படுறியோ அமைதியா இருக்கியோ, தியாகம் பண்ணுன்னு சொல்லித்தான் ஆகணும். ஒரு நிகழ்ச்சி சொல்லுவார்கள். ஒரு மகான்கிட்ட ஒருத்த போய் சொன்னான், கேட்டான், ஐயா நான் என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்க, அதுபடி நான் செய்யறேன், நான் உங்களுடைய சீடனாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னா. அவன் பெரிய பணக்காரன். அவனுடைய பற்றுதல் ஆசை எங்கே இருக்குன்னு தெரிந்து கொண்டு அந்த குரு சொன்னார், உன் சொத்து முழுவதையும் எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டு வெறுங்கையா என்கிட்ட வா. இப்படி அவர் சொன்ன உடனே அவன் பயந்துட்டு திரும்பி எட்டி பார்க்கல அந்த மகானை, போயிட்டான். ஏன்னா அவனுக்கு அவனையே அழிக்கிற மாதிரி இருக்கு. அந்த பொருள் மீது அவன் வைத்திருக்கிற பற்றுதல் எவ்வளவு பெருசு. நான் இந்த உடம்புன்னு நினைச்சு எல்லாரும் உடம்பு மேலே பற்றுதலோடு இருக்கும். அப்போ ஏதாவது நமக்கு ஒரு சங்கடம் வந்தால் தாங்கிக்க முடியறதில்ல. அதையும் தாண்டி இவனுக்கு என்ன ஆயிடுச்சு, வெளியில் இருக்கிற பொருட்கள் மீது இருக்கக்கூடிய ஆழ்ந்த பற்றுதல், அந்த பொருட்களை அவன் இழக்க தயாராயில்லை. தியாகம் அவனுக்கு அவ்வளவு கடினமானதாக இருக்கின்றது. பற்று அவ்வளவு பெருசா போச்சு. மமக்காரம், இது என்னுடையது, இந்த பொருட்கள் என்னுடையவை என்று எண்ணுகின்ற அந்த மமக்கார உணர்ச்சி தடித்து அகங்காரமாகிவிட்டது. இதுவே நான் அப்படின்னு நினைக்கிறான். வலுக்கட்டாயமா அந்த பொருள் அவன்கிட்டேருந்து பறிக்கப்படுறதுன்னு வச்சுப்போம். ஏதாவது ஒரு திருடு போச்சு, ஒரு விபத்து நேரிட்டது, ஒருத்தவங்க ரொம்ப வசதியானவங்க, அவங்க கோடவுனில் தீ பிடிச்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஐயோ அப்படியே அம்மான்னு விசாரித்தேன். ரொம்ப நஷ்டமாயிடுச்சோ, எப்படி என்ன ஏதுன்னு விசாரித்தேன். உண்மையாக தான் விசாரித்தேன். அவங்களுக்கு சொல்கிறதுக்கே கொஞ்சம் எவ்வளோ நஷ்டம் ஆச்சுன்னு சொன்னால் அப்போ அவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குன்னுலாம் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம்ல. ஆறு கோடிம்பா அப்படின்னாங்க மெதுவாக. ஆறு கோடி சமானம் உள்ள பொருட்கள் எரிஞ்சு போச்சு. அவங்க தயங்கினதுலேருந்து சரி இதை கொண்டு மேற்கொண்டு இதை பற்றி பேசக்கூடாதுன்னு நான் அப்படி நான் நிறுத்திக்கிட்டேன். ஆனால் உண்மை என்னன்னா, ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். மனசார மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளலைன்னா அந்த செல்வத்தை திருடனோ கெட்டவர்களோ அபகரித்து செல்வார்கள். அல்லது இந்த இயற்கையில் இப்படி ஏதாவது நிகழ்ந்து அது அழிந்து விட்டு போய்விடும். அதனால் அது நல்லா இருக்கும்போது, மனமாக குணமாக இருக்கும் பொழுது நீ கொடுத்துட வேண்டியதானே. இது பல பேருக்கு புரியறதில்லை. காலையில் பார்த்தோம் இல்லையா, மோகம். இந்த பணம் வந்து பொருள் வந்து உண்மையிலே பொருள் அல்ல. பொருளல்லவற்றை பொருளென எண்ணும் மருளானாம் மானா பிறப்பு. அதில் அர்த்தமே கிடையாது. ஆனால் அதுதான் பெரிய அர்த்தம், பொருள்னு நினச்சிட்ருக்கோம். அதை பெரிதாக மதிப்பது மருள், மயக்கம் அப்படிங்கிறார் வள்ளுவர். அதை போக்க என்ன பண்ணணும்னா தியாகம் பண்ணு, மனசார பயன்படக்கூடியவர்களுக்கு தேவைப்படுகிறவர்களுக்கு அதை கொடு. அப்படி பொருள்ங்கிறது புறப்பொருள். எனக்கு உரியதெல்லாம் கூட கொடுத்துருவேன். என்ன கொடுப்பேனா? யுதிஷ்டிரர் வந்து தம்பிமார்களெல்லாம் வைக்கிறார், திரௌபதி வைக்கிறார், தன்னையும் பணயம் வைக்கிறார். அப்படியே கடைசிலேருந்து ஒத்தத்தராக தான் வச்சுட்டு வர்றார். அப்போ எல்லாத்துலேயும் உனக்கு எதில் அதிக பற்றுதல் இருக்கோ அந்த பற்றுதலுக்குரிய பொருளை விடு. அப்போ நான் உடனே இப்போ செத்து போகிறதான்னா பற்றுதலைத்தான் விட சொல்கிறேன். ஆன்மீக முன்னேற்றம் வேண்டும் என்றால் பற்றுதல் எந்த வடிவில் இருந்தாலும் அதை துறந்து விட வேண்டும். சிறிதளவேனும் உலகப்பற்று உன் உள்ளத்தில் ஒட்டி கொண்டிருக்குமானால் உன்னால் ஈஸ்வர தரிசனம் பெற முடியாது அப்படின்னு குருதேவர் சொல்றார். ஈஸ்வர தரிசனம் எனக்கு வேணும்னு முதல்ல யார் கேட்குறா? ஏதோ ஒரு ரொட்டீனுக்கு தியானம் பண்ணுறோம், ஈஸ்வர தரிசனம் இன்னும் கிடைக்கலையே. குருதேவர் என்ன செஞ்சார்? சாயந்தரம் ஆனுடனே, ஆஹா இன்றைக்கும் ஒரு நாள் பொழுது கழிந்து விட்டதே, எனக்கு இன்னும் ஈஸ்வர தரிசனம் கிடைக்கலையே, அம்பாள் எனக்கு காட்சி கொடுக்கலையேன்னு சொல்லி முகத்தை தரையில தேய்ச்சிக்கிட்டு எழுதாராம். எங்க அப்படி எங்க வருது நமக்கு? அப்படி ஈஸ்வர தரிசனம் வேணும்னு நீ நின்னா உலகப்பற்றுக்கள் எல்லாவற்றையும் ஒழித்து விடு, விட்டொழி. அப்பதான் உனக்கு ஈஸ்வர தரிசனம் கிட்டும். அதனால பயந்தாலும் சரி கோவப்பட்டாலும் சரி வேற வழி இல்லை, தியாகம் இல்லாமல் உனக்கு ஆன்மீக முன்னேற்றம் கிடையாது. அவரவர் மனசை அவரவர் ஆராய்ந்து பார்த்து கொள்வோம். நமக்கு எதில் பற்றுதல் இருக்குன்னு நாம் தெரிந்து கொண்டு அந்த பற்றுதலை விடுவோம். அதை விடுவதற்கான பலத்துக்கு பகவான்கிட்டயே பிரார்த்தனை பண்ணுவோம். அதை விடுவதற்கான வழி என்ன? முதல்ல இது என்னோடது நினச்சி தான் பற்றோடு இருக்கும். அது இறைவனுடையது. இந்த உடல் மீது பற்றுதல் இருக்குல்ல, அதை போக்கணும். மாணிக்கவாசகர் என்ன சொல்றார்? உடையாய் என்னை கண்டுகொள்ளேங்கிறார். நீ இந்த உடலுக்கு உயிருக்கு சொந்தக்காரன், இது உன்னுடையது. அப்ப நான் யார் இதை என்னோடதுன்னு உரிமை கொண்டாட? அதனால இது உன்னோடதுப்பா என்று சொல்லி அவரிடம் அதை ஒப்படைச்சு பழகணும். ஒரு தடவை ஒப்படைச்சிட்டா போதும். ஆனால் நம்ம மனசு கேட்கணும்ல, அதை பற்றுதல் போகணும்ல. அது போகாததுனால எப்பப்போ பற்றுதல் வருதோ அப்பெல்லாம் அதை ஒப்படைச்சு பழகணும். இது உன்னுடையது, இது உன்னுடையது, இது உன்னுடையது. அதனால் யாகத்தில் என்ன பண்ணுவாங்களா, ஆகுதி கொடுத்துட்டு ஓம் ஸ்வாஹா அப்படி ஏதோ தெய்வத்து பேரை சொல்லி கொடுத்துட்டு அக்னயே ஸ்வாஹா அப்படி கொடுத்துட்டு இதம் ந மம, இனிமேல் இது என்னுடையதல்ல.
அது மாதிரி என்னோடதல்ல என்னோடதல்ல, இது உன்னுடையது உன்னுடையது என்று நம்முடைய இஷ்ட தெய்வத்திடம் ஒப்படைத்து விட வேண்டும். அந்த தியாகத்தை நாம் செய்தே தீர வேண்டும். தியாகம் செய்யாமல் ஆன்மீக முன்னேற்றம் இல்லை. இனி கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
தியாகம் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட நம்ம பேசுகிறோம். எதற்காக தியாகம் செய்யணும்? நம்ம நாட்டில் மதசார்பற்ற கல்வி, கடவுளை பற்றி நீங்கள் தியாகம் செய்தால் ஈஸ்வர தரிசனம் கிடைக்கணும்னு சொல்கிறீங்க. ஈஸ்வரனை பற்றிய சிந்தனையே மதசார்பற்ற கல்வியில் இல்லையே, பிறகு எப்படி அது நம்ம தியாகம் சொன்னால் கற்றுக்கிட முடியும்? நம்ம தியாகம் நம்ம நிறைய பேர்கிட்ட பேசணும்னா சொன்னோம்னா எதுக்காக நான் தியாகம் செய்யணும் இந்த ஒரு கொஸ்டின் வருது. அவங்களுக்கு செக்குலர் எஜுகேஷனில் வந்ததுனால கடவுளை பற்றிய சிந்தனை இல்லை, மரணத்துக்கு பின் என்ன வரும் இந்த சிந்தனை இல்லை. அவங்ககிட்ட தியாகம் சொல்லி ஈஸ்வர தரிசனம் இதெல்லாம் சொல்லி எடுக்கிறது ரொம்ப கடினமான வேலையாக இருக்கு. இப்போ லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னால், நான் முதல்ல தாலுகா ஆஃபீஸில் எனக்கு ஒரு வேலை கிடைச்சது, தொலைபேசி துறையிலையும் வேலை கிடைச்சிருக்கு. எந்த வேலையை விட்டுறலாம்? அப்போ தொலைபேசி துறையில் போவோம், தாலுகா ஆஃபீஸ் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தேன். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவாமி கிருபானந்த வாரியார் நாமக்கல்ல ஒரு மீட்டிங்கில் பேசுகிறார். ஒரு ஆறு மணி அளவில் பேசும்போது நிறைய வவ்வால் அந்த மரத்தில் கீச்சு கீச்சுன்னு கத்துது. அவருடைய ஸ்பீச்சுக்கு இடைஞ்சலாக இருக்கு. அப்போ அவர் மக்களை பார்த்து கேள்வி கேட்பார். கேள்வி கேட்டால் மக்கள்லாம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அவர் சொல்லுவார் அப்படிங்கிற நோக்கத்தில், இந்த வவ்வாலை பற்றி தெரியுமா அப்படிம்பார். தெரியாதும்பாங்க. தன் உண்ட உணவை தன் வாயால் வெளியேற்றும் அந்த மாதிரி பிறவி. இந்த பிறவி யாருக்கு அமையும் தெரியுமா? அது கேள்வி கேட்டால் தெரியல. அவரே சொன்னார், அடுத்தவன் சொத்தை ஏமாத்தி தின்னவன், தவறான முறையில் வருமானம் பார்த்தவன், இவங்களுக்கெல்லாம் இந்த பிறவி அமையும், தன் உண்ட உணவை வாயால் கத்தக்கூடிய பிறவி அமையும் அப்படி சொல்றார். அதுக்கப்புறம் அவங்க ஏன் இங்கே வந்து தொங்குறாங்க தெரியுமா? தெரியாதுன்னாங்க மக்கள். நீங்கெல்லாம் திருந்தி வாழணுங்கிறதுக்காக வேண்டி இங்கே வந்து தொங்குறாங்க. அப்போ எனக்கு மனசுல ஒரு எண்ணம் வந்துச்சு, நமக்கு தவறான வருமானம் உள்ள தாலுகா ஆஃபீஸ் வேண்டாம் அப்படின்னு தொலைபேசி துறைக்கு மாறி பணி செய்யறதுக்கு ஒரு உத்வேகம் அது. அது பாரு. அப்போ பல இடங்கள்ல பேசுகிறோம், தியாகம் செய்யணும் நீங்கள். அது நிறையா பேருக்கு புரியறது இல்லை. இப்போ நீங்கள் சொன்னீங்க தியாகம் பண்ணால் ஈஸ்வர தரிசனம். நான் சுவாமி சித்பானந்தாட்ட அப்போயே அந்த அறிவத்தில் பட்டு அவர் அடிக்கடி சொல்லுவாங்க, பதினேழாவது அத்தியாயம் பதினேழாவது ஸ்லோகம், உன் சரீரம் உன் மனசு புத்தி பிறர் நன்மை நலன் கருதி இருக்கணும். உன் ம- புத்தி வந்து பிறர் நலன் கருதி படிக்கணும். நீ படிக்க புத்தியை டெவலப் பண்றது. உன் மனசு பிறர் நலன் கருதி செயல்படணும். உன் சரீரம் பிறர் நலன் கருதி செயல்படணும். அதுக்கு உதாரணம் சொல்றாங்க, பாதையில முள்ளு கிடக்குது, புத்தி சொல்லுது முள்ளு யார் காலையோ குத்திருமே. சரீரம் என்ன சொல், மனசு என்ன சொல்லுது, எடுத்து ஓரமா போட்டுடலாமையா. சரீரம் அந்த முல்லை தூக்கி ஓரமா போடுது. இது அதை கீதையில சொல்லப்படுது, இது தபசு என்று சொல்லப்படுகிறது. அந்த தபசு தான் அருள்னு திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்றாங்க. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. இது நமக்கு இதை கல்வியில திருத்தம் வராம நீ தியாகம் பண்ணு தியாகம் பண்ணு சொல்லி என்னை பொறுத்தளவில் அது பிரயோஜனம் இல்லை. அதை செக்குலர் எஜுகேஷன் அது கொஞ்சம் பேஸை கிரியேட் பண்ணாதான் இதுக்கு அர்த்தம் இருக்கு. நன்றி.
அன்பர் தனது ஆதங்கத்தை எல்லாம் கொட்டி தீர்த்துள்ளார். தியாகம் பண்ண வேண்டும் என்று குருதேவர் சொல்லியிருக்கிறார், அதை நீங்கள் விளக்கியிருக்கிறீர்கள். ஆனால் இன்றைய தற்கால கல்வி கற்றவர்களுக்கு இந்த தியாகத்தினுடைய தேவை அருமை புரியாது. புரிய வைக்க முயன்றாலும் புரிந்து கொள்ளுவதற்கு சாத்தியமில்லையே என்று சொல்லுகிறார். உண்மைதான். பாரத தேசத்தில் எல்லாவற்றுக்கும் ஆன்மீகம்தான் அடிப்படையாக இருந்து வந்துள்ளது. ஆனால் மேல்நாட்டவர்கள் வந்து நம்ம குறை சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாத்தையும் கடவுளை கடவுள் மூலமாகவே சொல்கிறீங்க. விஞ்ஞானிகள், நம்ம பாரத தேச விஞ்ஞானிகளை குறித்து மேற்கத்திய விஞ்ஞானிகளுடைய ஒரு குறை ஆவலாதி என்ன, நீங்கள் விஞ்ஞானத்தில் கூட இறைவனை நுழைக்கிறீங்க. அவங்க கணக்கில் எல்லா இடத்துலையும் இறைவனை நுழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவனை தனியாக சொர்க்கத்தில் வச்சிருங்க. அப்படி நினைக்கக்கூடியவர்கள் உருவாக்கிய கல்வி முறையைத்தான் இன்றைக்கு நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயந்தான். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் வேற்று மதத்தை சேர்ந்த ஒரு அம்மா, இந்தியர் தான், அவங்க இந்தியர்கள் தான், வெளிநாடெல்லாம் இல்லை. ஆனால் அது மாதிரி சிந்திக்க பழகிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் எதுக்கெடுத்தாலும் கடவுளை இழுக்கிறீங்க, ஆனால் எங்கள் கடவுள் அன்பை போதிக்கிறார் அப்படின்னாங்க. உண்மை என்ன அப்படின்னா, மக்களுக்கு பாப்ப பீத்தி இருக்கணும். தப்பு பண்ணினா அதுக்கு நான் தண்டனை அனுபவிச்சாகணும். இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்குனாலும் அது என்னை துரத்திக்கிட்டே வரும். நான் பண்ணின வினைக்கு நான் தான் அனுபவிக்கணும். இதே ஜனங்கள் மனசில் பதிக்கணும்.
அது இல்லைன்னா அதுக்காக எண்ணெய் கொப்பரையில் போட்டு பொரிச்செடுப்பாங்க அப்படிதான் சொல்லணுங்கிறது இல்லை. இதை சொன்னாலே போதும். நீ என்ன பண்ணுறியோ அதுக்கு விளைவை நீ அனுபவிக்கணும். நல்லதாக இருந்தால் அது புண்ணியமாக உனக்கு வரும். நீ செய்தது தீய செயலாக இருந்தால் அது பாப்பமாக வரும். புண்ணியத்தை இன்பம் சுகமாக அனுபவித்து தீர்க்கணும், பாப்பத்தை துக்கமாக அனுபவித்து தீர்க்கணும். இதிலேருந்து யாருக்குமே தப்பிக்க முடியாது. இதை வலிமையாக சொல்லணும். அது பண்பில் மேலே போக போக அவர்களுக்கு சிறிய குற்றத்துக்கும் பெரிய தண்டனை வரும். பண்பில் கீழ்நிலையில் இருக்கிறவனுக்கு அவ்வளவு பெரிய தண்டனை இருக்காது. பண்பில் கொஞ்சமாவது முன்னேறிட்டா அந்த அளவுக்கு உனக்கு நல்லறிவு இருக்கணும், நீ அதை தவிர்த்து இருந்திருக்கணும், தவிர்க்கலை அப்போ உனக்கு தண்டனை பெருசு. இந்த கர்மம் கர்ம பலன் இதனுடைய ரகசியத்தை மக்களுக்கு நாம் உணர்த்தி ஆகணும். அப்போ என்ன செய்யலாம் என்று மக்கள் சிந்திப்பார்கள். சுவாமி Chidbhavananda மகாராஜ்கிட்ட இக்கால இளைஞர்களெல்லாம் இந்த ஹிப்பி கலாச்சாரம் அப்போ ரொம்ப இருந்தபோது இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. தான் நினைச்சது தான் செய்வேன்னு சொல்கிறாங்க, விருப்பம் போல இந்திரிய சுகங்களை அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவர்களை எப்படி அதிலிருந்து விடுவிப்பது அப்படின்னு ஜெர்மனிலேருந்து வந்த ஒரு பேராசிரியர் கேட்கிறார் நம்ம சுவாமிஜிட்ட. அப்போ சுவாமிஜி சொல்கிறாங்க, இந்திரியங்கள் தருகிற அனுபவங்களே உண்மை என்று நினைக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய சங்கடங்களை எடுத்து சொல்லி, ஃப்ரீடம் சுதந்திரம் என்பது இந்திரியங்களுக்கு அல்ல, இந்திரியங்களிலிருந்து. ஃப்ரீடம் ஃபார் the senses இல்லை. கண்ணு இஷ்டத்தை பார்த்துக்கிட்டும், காது விரும்பினது கேட்டுக்கிட்டும், மூக்கு விரும்பினது முகரட்டும் என்று அந்தந்த இந்திரியங்களுக்கு இஷ்டத்துக்கு செயல்பட வாய்ப்பு கொடுப்பது சுதந்திரம் அல்ல. அப்படி கண்ணு கேட்கும் போதும் இது எனக்கு நல்லது இல்லைன்னு நான் பார்க்க மாட்டேன்னு இருக்க முடிஞ்சா உனக்கு சுதந்திரமாக இருக்காயின்னு அர்த்தம் என்பதை முதல்ல விளக்கிட்டு ஒரு ஒரு மாத காலம் நான் சொல்லுகிறபடி கட்டுப்பாட்டோடு வாழ்ந்து பார். இந்திரியங்களையெல்லாம் இஷ்டத்துக்கு விடாமல் எது சரியோ அதை மட்டும் செய்து பழகு. ஒரு மாதத்துக்கு அப்படி வாழ். அதுக்கப்புறம் நீ விரும்புகிறபடி இந்திரியங்களுக்கு சுதந்திரம் கொடுத்து நினைக்கிறபடி வாழ்ந்து பார். எப்போ நீ நல்லா இருக்க, எப்போ உனக்கு அமைதி கிடைக்குது என்று நீயே ஒப்பிட்டு பார்த்துக்கொள் என்று அவர்களையே முடிவெடுக்க விடணும் அப்படின்னு சுவாமிஜி சொன்னாங்களாம். இந்த பதில் அந்த ஜெர்மானிய பேராசிரியருக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அது மாதிரி இந்த காலத்து மக்கள், இளைஞர்களோ முதியோர்களோ, தியாகத்தினுடைய அவசியத்தை புரிந்து கொள்ளலைன்னா, நம்ம பாரத கலாச்சாரத்தில் நிறைய கதைகள்லாம் இருக்குது. இதிகாச புராணங்கள், மகான்களுடைய வாழ்க்கை, அதிலிருந்தெல்லாம் அவர்களுக்கு எடுத்து சொல்லி நேரடி அனுபவத்தில் அதை பார்க்க சொல்லணும், உணர்ந்து பார்க்க சொல்லணும். ஏன்னா இது வாழ்க்கை புகட்டுகிற பாடம். இது ஒன்றும் யாரும் கட்டாயப்படுத்த கிடையாது. சாஸ்திரம் சொல்கிறது அதனால நீ செய்யணுங்கிறது இல்லை, இது வாழ்க்கை பற்றிய உண்மை. சாமி சொன்னாங்களாம் அந்த பேராசிரியர்கிட்ட, ஜெர்மனி பேராசிரியர்கிட்ட, இந்திரியங்கள் வந்து சுகமாக எப்பவும் இருக்கலாம், அதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ என்ன சொன்னாங்க? கேளு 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 கேட்டுக்கிட்டே இரு. அப்படியெல்லாம் பண்ண முடியாது. தொடர்ந்து இந்திரிய சுகத்தில் ஈடுபட்டு கொண்டே இருந்தால் அந்த இந்திரியமே பாழ்பட்டு போய்விடும், சீக்கிரம் கெட்டு போயிடும். அது அந்த சுகத்தை அனுபவிக்கிற சக்தியை இழந்து விடும். சாமி சொல்கிற உதாரணம், சாக்லேட்டை நாக்கில் வைக்கிறீங்க, கொஞ்ச நேரத்துக்கு இருந்தால் சுவை நல்லா இருக்கும். அதை முழுங்காமல் அப்படியே தொடர்ந்து ஒரு நிமிஷம் வச்சுருங்க, சுவை தெரியாது. அந்த நரம்புகளுக்கு, சுவை அரும்புகளுக்கு சுவையை உணர்கிற சக்தி போயிடும். நீ அதை அதை கொஞ்சம் முழுங்கிட்டு அதை கொஞ்சம் புரட்டி அதை அந்த இடத்துல கொஞ்சம் நகட்டிட்டு திருப்பி வச்சா கூட உனக்கு அது தெரியும். அப்படியே தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தா அது போயிடும். ஏன்? கீதை என்ன சொல்றது? மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுகதுக்கதாகா. புறப்பொருளும் கண் முதலான இந்திரியமும் சேரும் பொழுது அந்த சேருகிற நேரத்தில் வரக்கூடிய அனுபவத்தை தான் நீ சுகம்னு நினைச்சு போற. அதுலேருந்து விலகினா அது சுகம் போயிடுது. அப்போ அது உனக்கு நிலையா கிடைக்கல, அதனால நீ திரும்ப திரும்ப அதை நாடுகிறாய். அப்போ அதில் என்ன கேடு இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த இந்திரிய சுகங்களில் என்ன கேடு இருக்கு? எவ்வளவு காலத்துக்கு தொடர்பில் இருக்கோ அவ்வளவு காலத்துக்கு தான் அந்த சுகானுபவம் இருக்கும். அதொன்று. அது கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்க முடியும். ஆகமாபாயினோ அனித்யாக, ஆகம அபாயினக, வரும் போகும், சிறிது காலத்துக்கே இருக்கும். அப்படி கொஞ்ச காலம் இருந்தாலும் திரும்ப திரும்ப இடைவெளி விட்டு திரும்ப திரும்ப அதை நீ அனுபவிச்சு பழகிட்டா அது உன்னை அடிமைப்படுத்திவிடும். பந்தகத்துவம். அந்த சுகம் எப்பவும் சுகமா இருக்காது, சுகம் துக்கமாக மாறும்.
அந்த இந்திரிய சுகத்தையே அனுபவித்து பழகின மனசுக்கு உயர்ந்த விஷயங்களை நினைக்க முடியாது. இதெல்லாம் இந்திரிய சுகங்களை அனுபவிப்பதின் கேடுகள். இதை எடுத்து சொல்லணும். இதை திரும்ப திரும்ப அவர்களை நினைவுபடுத்தி கொள்ள சொல்லணும். அவர்களா மனசு வச்சு இது செஞ்சாதான் உண்டு. யாருக்கு எப்போ புத்தி வருதோ அப்போ கேட்டுக்குவாங்க. நாம் ஊதுற சங்க ஊதி வைப்போம், விடியும் போது விடியட்டும். அதனால் தியாகத்தினுடைய அவசியத்தை உணர்த்துவதற்கு தியாகம் செய்யலேன்னா வரக்கூடிய கஷ்டத்தை சொல்லணும், எடுத்து சொல்லணும். அதுதான் வழி. அப்படி நம்ம சொல்லி அவங்க கேட்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீ பட்டு தெரிந்து கொள்னு விட்டுற வேண்டிதான். உலகம் அவனுக்கு உணர்த்தும். அதுக்குள்ளே வயசாயிடலாம், பிரயோஜனம் இல்லாமல் போயிடலாம், ஆனால் உணர்த்தும். அதனால் ஒரு தவறான விஷயத்திலேருந்து விலகணும்னா அதனுடைய கேட்டை திரும்ப திரும்ப நினைவுபடுத்தணும். ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வைக்கணும்னா அதனால் வரக்கூடிய நன்மையை திரும்ப திரும்ப மனசுக்கு புகட்டி கொண்டே இருக்கணும். இதுதான் பொதுவாக உபாயம். அதை அவர்களுக்கு நாம் செய்தாகணும். கல்வி முறையை மாற்றணும் என்பது பெரிய விஷயம், ஆனால் செய்யப்பட வேண்டிய விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கி பாரத சமுதாயம் செல்ல துவங்கி விட்டது. முதல் அடி எடுத்து வச்சிருக்கு. அதனால இனி போயிடும். அறிஞர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாட்டினுடைய வரலாற்றிலே அடிமைப்பட்டு கிடந்த சமுதாயம் அரசியல் சுதந்திரம் பெறும்போது முதல்ல அதை ஆள வருகிறவர்களெல்லாம் அதிகாரத்தால் சுயநலத்தை அனுபவித்து பெற்று அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தான் முதல்ல அதிகாரத்தை வந்து பறிச்சுப்பாங்களாம். நல்லவர்கள்லாம் ஒதுங்கி தான் இருப்பாங்களாம். ஸ்கம் ஆஃப் the society, மட்டமானது தான். இப்போ பாலை காய்ச்சினா ஆடை மேலே வரும். இந்த பாலாடை பாலினுடைய சத்தெல்லாம் அதில் இருக்கும், நல்லது, க்ரீம். ஆனால் வேறு சில பொருட்களை பாகு காய்ச்சும் போது இந்த அழுக்கெல்லாம் மேலே வரும். அது மாதிரி சமுதாயத்தில் இந்த அழுக்கு போல இருக்கக்கூடிய தீயவர்கள்லாம் முன்னுக்கு வந்து ஆட்சியை பிடிப்பார்கள். அப்போது யதா ராஜா ததா பிரஜாங்கிற மாதிரி சமுதாயமே கொஞ்சம் சீர்கெட்டு தான் இருக்கும். அப்போவும் சலிக்காமல் நாம் உண்மையை சொன்னால் நல்லவர்கள் உருவெடுக்கும் போது இதெல்லாம் மாறும். அப்போ ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்ட தேசிய கல்வி இந்த தேசத்துக்கு ரொம்ப அவசியம். அத்தகைய கல்வி வருங்கால பாரத சமுதாயத்துக்காவது கிட்டட்டும். நாம் எல்லாம் பிரார்த்திப்போம். ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய
ॐ स्थापकाय च धर्मस्य
சர்வதர்ம
सर्वधर्मस्य
ஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய
अवतारवरिष्ठाय
ராமகிருஷ்ணாய தே நமஹ.
रामकृष्णाय ते नमः।
ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி.
जय।